அபி கிளைமேட் செம்மையா இருக்குல்ல, ஊட்டி மாதிரி இன்னைக்கு.
சொல்லு பிரேம். ஆமா, இப்போ ஒரு பெட் மேட்ச் போட்டா எப்படி இருக்கும்?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுது.
இப்போ ஒரு பெட் மேட்ச் போட்டா எப்படி இருக்கும்?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்போ ஒரு பெட் மேட்ச் போட்டா எப்படி இருக்கும்?
என்னடி சொல்ற?
இது வந்து உண்மையாகவே டபுள் மீனிங் இல்லை, அவள் வந்து நார்மலாக தான் சொல்கிறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை விட ஏமாளி யாருமே இல்லை. ஏன்னா அது உண்மையாகவே டபுள் மீனிங் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா அது டபுள் மீனிங்னு உங்களுக்கே புரியும்.
அபி முடி கொட்டிக்கிட்டே இருக்கு.
சொல்லுடா. டேய், என்ன போட்டா சரியாயிடும்டா.
ஒரு தடவை சொல்லுங்க.
என்ன போட்டா சரியாயிடும்டா.
அண்ணா கடையோட முழுசா சொல்லுங்க.
என்ன போட்டா சரியாயிடும்டா. நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஃபுல்லாகவே டபுள் மீனிங் தான் போல. இது டபுள் மீனிங் கூட சொல்லக்கூடாது, எல்லாமே ஓப்பன் மீனிங் மாதிரி தான் இருக்குது. ஒரு இதில் என்னென்னா என்னைய போடணும்னு சொல்கிறான், இன்னொன்று இதில் பெட் மேட்ச்னு சொல்கிறான். ஃபுல்லாகவே இப்படி தான். இன்னொன்று வீடியோவாக இருக்குது, அது இதோட மோசமாக இருக்கும்.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கிட்ட கக்கிச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு போனாங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒரு முறை பாடு.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இந்த அக்கா சொன்னதில் எல்லாத்தையும் வாங்குவானுங்க, அந்த பொண்ணை தவிர எல்லாத்தையும் வாங்குவானுங்க. அந்த பொண்ணை மட்டும் வாங்க மாட்டானுங்க. ஏன்னா அக்கா தான் முதல்ல பொண்ணே கிடையாது, பொண்ணாக இருந்தால் வாங்குவானுங்க. பொண்ணே இல்லாத போது அதை வாங்கி என்ன பண்ணுவானுங்க?
பத்தியா புடிங்க விட்ட பல்பு மாதிரி போடா சேடிஸ்ட். இதெல்லாம் ட்ரெயின்ல அடிபட்டுதான் சாவு. நம்மளோட ரொம்ப கேவலமா சுத்துறாங்க.
Pegando fogo é tesão ou é amor?
மச்சான், நீ எதை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பாரு.
உன் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
இந்த 2025 கிட்டத்தட்ட முடிய போது இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது. ஆனால் இந்த 2025 எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்னா அது இந்த சாங் தான். லாஸ்ட்டில் தான் வந்துச்சு. லாஸ்ட்டில் வந்தாலும் மண்டையிலேயே எனக்கு.
நான் கேட்பேன், நான் கேட்பேன், நீ கேட்க மாட்டே, அவன் கேட்க மாட்டான், நான் கேட்பேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன்.
Pegando fogo é tesão ou é amor?
திட்டலாம் மாட்டான், கத்துவான்.
போறீங்க, கொஞ்சம் போறீங்க.
என்னம்மா கீழ சத்தம்?
பேசிக்கிட்டு மாமா.
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா உண்மையிலே கும்மி அப்படி பேர சொல்லிவிட்டேன்.
அப்படி பேசுங்க.
ஆமா
மேடம், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம்.
சார் கத்தாதீங்க சார், பேசுங்க.
ப்ரோ,
சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
அப்படியே கேஷுவலாக ரீல்ஸ் பண்ணுறாங்களா? அம்மா பண்ணுறாங்க, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப கேஷுவலாக பண்ண மாதிரி இருக்குது. எப்படிப்பட்ட சீனு இந்த சீனை இந்த அளவுக்கு கேஷுவலாக பண்ணக்கூடாது பானா.
ஏய், எப்பேற்பட்ட சீனு, அதை இப்படி மாத்தி வச்சிருக்கீங்களா? டேய், இனி எப்ப பார்த்தாலும் இதானடா ஞாபகம் வரும்.
Pegando fogo é tesão ou é amor?
லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வர போறான்னு அர்த்தம்டா.
عندي خوش فصله يا اخي، تفوز تفوز والله خوش رقص.
பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
ஆமா, லட்சணமா தான் இருக்கு.
மாப்ள மகாலட்சுமி மாதிரி இருக்கு மாப்ள.
ஆமா, மகாலட்சுமி மாதிரியே தான் இருக்கு.
يا اخي دوس دوس عندي خوش فصله يا اخي تفوز تفوز والله خوش رقصه.
இது எல்லாம் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு.
உண்மையாகவே இந்த பொண்ணு வந்து டான்ஸ் வந்து பயங்கரமாக நல்லாவும் ஆடுது. இந்த மாதிரியான பொண்ணுங்களுக்குலாம் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிய? வெறும் 20K followers தான் இந்த பொண்ணு வச்சிருக்கு. ஆனால் அவுத்து காட்டுறவங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்குலாம் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ்லாம் ஈஸியாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணுங்களுக்குலாம் வெறும் 20K followers தான். அப்போ என்ன தெரியுதுன்னா, நல்லதுக்கெல்லாம் காலமே இல்லை.
Pegando fogo é tesão ou é amor?
நம்ம மாப்பிள்ள பாக்குறதுக்கு பொறி உருண்டை மாதிரி பாப்போம்.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க?
என்ன சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்தை அங்க துடைக்காத, நீ வேற இடத்துல வச்சு துடை பண்ணிட்டு.
ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
சின்ன வயசுல நீங்க படுத்த குடும்பம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
அது வந்து அந்த அம்மாவுக்கு ஞாபகமே இல்லையா?
இல்ல இல்ல, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
எப்படி தான் அக்கா தம்பியும் இப்படி அமைதியாக இருந்து ரீல்ஸ் பண்ணுறாங்களோ தெரில. ஏன்னா உண்மையாகவே அக்கா தம்பின்னு இருந்துச்சுன்னா போர் தான் பயங்கரமாக நடக்கும். மார்வலில் கூட நடக்கிற சிவில் வார் கூட இந்த அளவுக்கு நடக்காது. ஆனால் அக்கா தம்பி வார்லாம் பயங்கரமாக நடக்கும்.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
Pegando fogo é tesão ou é amor?
1 year later.
அடங்கொம்மால.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
அடே, ஏதாட்டும் ஒரு மேடையில் விஜய் வந்து இந்த மாதிரிலாம் தலையில் கலர் அடிச்சுட்டு டிவிக்குன்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை, அவர் சொல்லவே மாட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா கமெண்டில் எதிர்கட்சிக்காரனுங்க கழிவழி ஊற்றுவானுங்க. இதனால யாருக்கு கெட்டப்பாரு? விஜய்க்கு தான் கெட்டப்பாரு. அதனால நல்லது பண்ணாட்டாலும் கெட்டதாட்டம் பண்ணாமல் இருங்கடா.
கட்டப்பையாச்சு.
Pegando fogo é tesão ou é amor?
It's golden opportunity. ஓ வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
ஏன் இப்படி அவன் அப்பங்கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன்.
இந்த டெஸ்ட் காலில் நம்ம டெஸ்ட் எழுதும் போது அந்த பாடத்தோட வாத்தியாரை அன்னைக்கு வந்து நம்ம கிட்ட வந்து நிற்பாரு. நம்ம அன்னைக்கு வந்து படிக்கல தெரிலனாலும் நம்ம எழுத மாதிரி ஆக்ட் பண்ண வந்துருமா. அதே மாதிரி தான் அந்த பையன் தான் அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும், எப்படியாட்டும் அதுலேருந்து மறையணும்னு நினச்சாலும் அவரோட அப்பா வந்து திருப்பி திருப்பி கேமரா கொண்டு வந்து அந்த பையன் மூஞ்சிக்கிட்டே கொண்டு வராரு. வேற வழி இல்லாமல் அவனும் சிரிக்கான்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி.
Pegando fogo é tesão ou é amor?
இங்க பாரு, என் வீடு 1 lakh cash கொடுக்கணும். இங்க பாரு யார் வந்திருக்காங்க என் வீட்டுக்கு இது பண்றதுக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
கேஷ் கொடுக்காம வீட்டை காலி பண்ணுவாங்களா? அங்க டிரான்ஸ்ஜெண்டர் வந்துட்டு என் வீட்டுக்கு குடுத்தன வர போறாங்களாமா. 9ங்க. இங்க பாரு.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
நான் அப்படி டிரான்ஸ்ஜெண்டர்
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாருமே இதை ஒரிஜினல் வீடியோ நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஆனால் நான் நினச்சேனே இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இதுதான் ஒரிஜினல் வீடியோ நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இது ஒரிஜினல் கிடையாது. உண்மையான ஒரிஜினல் வீடியோ எதுனா இதுதான்.
இங்க பாரு, என் வீடு 1 lakh cash கொடுக்கணும். இங்க பாரு யார் வந்திருக்காங்க என் வீட்டுக்கு இது பண்றதுக்கு.
அட பேயில போ.
கேஷ் கொடுக்காம வீட்டை காலி பண்ணுவாங்களா? அங்கே போ குடுத்தன வர போறாங்களாமா. 9ங்க. இங்க பாரு.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.